ஹாய், நான் தான் Devika, Deviga fashion institute and beauty parlour, Viralimalai. நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, திருச்சி மெயின் ரோட்டில் ஐஓபி பேங்க் ஆப்போசிட்டில் இருக்குது. நம்ம இன்ஸ்டியூட்டில் ஸ்பெஷல் பியூட்டிஷியன் கோர்ஸ். அந்த பியூட்டிஷியன் கோர்ஸ் பார்த்தீங்கன்னா தீபாவளி ஆஃபராக 45 நாள் கண்டக்ட் பண்ணுறோம். டெய்லரிங், ஆரி ஒர்க் கிளாஸும் நம்ம சொல்லி கொடுத்துட்ருக்கோம். இதோட ஃபீஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே கீழே நாங்கள் கொடுக்குறோம், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே பார்லர் சர்வீஸ் எடுக்கிற எல்லாருக்குமே 10% டிஸ்கவுண்ட்டும் இருக்குது. சாரி டிராப்பிங் சர்வீஸும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். Saree dropping service 250. Courier மூலியமாகவும் நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அங்கேருந்து உங்களோட சாரி அனுப்புனீங்கன்னா சாரி டிராப்பிங் சர்வீஸும் பண்ணி கொடுக்கப்படும். மணப்பெண் அலங்காரம் ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5000 ரூபாய். இந்த 5000 ரூபாய் பேக்கேஜில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காம்ப்ளிமெண்ட்ரி நிறையவே இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபேஷியல், ஜுவல்லரி அண்ட் த்ரெட்டிங், இது எல்லாமே ஃப்ரீயாக வரும். அடுத்து நீங்கள் ஹெச்டி வேணும், எனக்கு ஒரு மேக்கப் லாங் லாஸ்டிங்காக இருக்கணும் அப்படின்னு விரும்புனீங்க அப்படின்னா ஹெச்டி மேக்கப் எடுத்துக்கலாம். இது full and full water proof. இந்த மேக்கப் ஸ்டார்டிங் ப்ரைஸ் 15,000. இந்த ப்ரைஸில் உங்களுக்கு two different jewellery and two different facial and manicure, pedicure, waxing இது எல்லாமே ஃப்ரீயாக பண்ணி தரப்படும். மேலும் விவரங்களுக்கு கீழே உள்ள நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இது Devika fashion institute and beauty parlour, Viralimalai.